நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பெயர்ச்சி எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் சனி பகவான். ஏழரை சனி அப்படிங்கிறது மூன்று கட்டமாக நம்ம கணிக்கப்படுவோம். அதில் முதல்ல விரயச்சனி, ஜென்ம சனி, பாதசனி. இப்போ மேச ராசிக்கு விரயச்சனி வரப்போகின்றது. விரயச்சனி அப்படின்னோடனே பலருக்கும் ஒரு பயம் வரும். ஐயோ, இவ்வளோ நாள் நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க, ஏன்னா அவங்களுக்கு பாதச்சனி லாபச்சனியாகவே இருந்தது. தன்னுடைய சேமிப்புகள் கரையுமோ, வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது அனைத்துமே தேவையில்லாத பயம்தான். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் மீதமுள்ள முப்பது சதவீதம் கெடு பலன்களும் தர உள்ளது. அந்த கெடு பலன்களையும் நம்ம எப்படியெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நேர்மையானவர்களையும் அதிக உடல் உழைப்பு உள்ளவர்களையும் சனி பகவான் எப்போதுமே தொல்லை தருவதே கிடையாது. இந்த சனி பெயர்ச்சி காலத்துல நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு முதல்ல தேவை. எதிர்மறையான எண்ணங்கள் அதிகம் நமக்கு வரும். இது நடந்துருமோ அது நடந்துருமோ, பலருக்கும் இப்பயே ஒரு பயம் இருக்கும். இது அனைத்துமே தேவையல்லாதது. நம்ம எப்போதும் நேர்மையாக இருக்கின்றோம், நம்ம கடுமையாக உழைக்கின்றோம், நமக்கு சனி பகவான் எதுவும் செய்ய மாட்டார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட நேர்மறையான எண்ணத்தோட இந்த சனி பெயர்ச்சியை எதிர்கொள்ளுங்கள். வேலைப்பளு சற்று அதிகமாகும். இப்போது ஆண்கள், அதாவது குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள் மற்றும் குழந்தைகளுக்கு இந்த மூன்று பேருக்குமே சனி பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல குடும்ப தலைவர்கள், ஆண்களுக்கு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். முன் அனுபவம் அல்லாத தொழில்களில் ஈடுபட வேண்டாம். பணிபுரிபவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தன்னுடைய மேலதிகாரிகள் மற்றும் தன்னுடைய உடன் பணிபுரிபவர்களிடம் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலத்துல நீங்க யார்கிட்டயாவது போய் ஏதாவது குறை சொன்னீங்க அப்படின்னா இவங்க குறை சொன்னாங்க அப்படிங்கிறது உடன் இருப்பவர்களே உங்களை போட்டு கொடுத்து உங்க வேலைக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் இருக்கும். உங்கள் லாபம் மற்றும் சேமிப்புகளை ஏதாவது ஒரு பொருளில் முதலீடு செய்வது ரொம்பவே நல்லது. கையில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விரய செலவுகள் தான் வரும். அதற்காக ஏதாவது ஒரு நகையோ, உங்கள்கிட்ட கொஞ்சோண்டு பணம் இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு ஒரு கிராம் நகையாவது நீங்கள் எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சேமிப்பாக மாறும். விரய செலவை சேமிப்பாக மாற்றும் மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு செல்வந்தராகும் யோகம் இந்த காலம் உங்களுக்கு அமைச்சு தரும்.
குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப தலைவிகள் வீட்டில் கணவன் மனைவி சண்டைகள் ஏற்படும் போது சற்று உட்கார்ந்து மனம் விட்டு பேசினாலே போதும். உங்கள் சண்டையில் மூணாவது மனிதர்கள் தலையிடுவதை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். இந்த காலத்தில் வரவை விட செலவு அதிகமாகும் காலமாக இருப்பதால் வரவை சிக்கனமாக செயல்படுத்துவது குடும்ப தலைவிகளின் கெட்டிக்காரத்தனம். மேஷ ராசி ஆண் பெண் இருவருமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படும் இந்த காலம். அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு வாக்கு கொடுங்க. மாணவ மாணவியர்களுக்கு இந்த காலம் ரொம்பவே நல்ல காலமாகவே இருக்கும். படிப்பில் அதிக கவனத்தோடு படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியடையும். மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அவங்களோட பதினெட்டு வயசு வரைக்குமே அவங்க தசா புத்தி ரொம்பவே அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சனி பெயர்ச்சி அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. படிக்கிற விஷயத்துல மட்டும் கவனம் எப்போதும் இருக்கட்டும். இப்போ சனி பகவானின் பார்வை பலன்கள் பார்த்துருவோம். சனி பகவான் பொதுவாக ஒரு இடத்துல இருக்கிறத விட அவரோட பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் உங்கள் ராசியில் இரண்டாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தேவையில்லாத விரயம் ஏற்படும்.
பார்ப்பதால்.
அடுத்ததாக ஆறாம் வீட்டை பார்ப்பதால் கடன் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லை, எந்த வேலைகள் நீங்கள் செய்தாலும் கடுமையான அலைச்சல் உண்டாகும். அலைச்சலுக்கு ஏற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் மேச ராசிக்காரர்களின் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இப்போது நட்சத்திரத்திற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்துடலாம். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேச ராசி பரணி நட்சத்திரத்திற்கு பூர்வீக சொத்துக்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. மேச ராசி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அடகு வைத்த நகையை மீட்பீர்கள். மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் சஞ்சலங்கள் வந்து நீங்கும். இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து சிவாலயங்களில் உள்ள நவகிரகங்களில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சனியின் தாக்கம் குறையும். சனி பெயர்ச்சி அன்று நீங்கள் சனி ஓரை நேரத்தில் திருநள்ளாறில் ஈசனை முதல்ல நீங்கள் வழிபாடு செய்யணும். சிவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து முடித்த பிறகு சனி பகவானின் சன்னதிக்கு வந்து சனி பகவானிடம் எட்டு எள் தீபங்கள் ஏற்றி வைத்து எட்டு பேருக்கு அன்னதானம் கொடுக்கும்போது விரய செலவுகள் கட்டாயம் குறையும்.
உடல் அளவிலும் மனதளவிலும் அயராது உழைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சிறப்பானதாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எப்போதும் கவனம் வேண்டும். அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பதும் நல்லது. கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இது போன்ற நல்ல நல்ல பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நல்ல பயனுள்ள பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.